சாயீராமாயணம்அத்தியாயம் 39. கீதை ஸ்லோகத்திற்கு விசேஷ விளக்கமும் சமாதி கோயில் நிர்மாணமும். இயல்பாகவே நானா அடக்கம் மிகுந்தவர். இந்த சிறப்புமிக்க வியாக்கியானத்தை கேட்டவுடன் பாபாவின் பாதங்களுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு இரு கைகளாலும் கூப்பிக் கொண்டார். பிறகு சிரத்தையுடனும் நிஷ்டையுடனும் பிரார்த்தனை செய்தார். பாபா, என்னுடைய அஞ்ஞானத்தை விலக்குங்கள். யதார்த்தமான கல்வியை அளித்து என்னுடைய கெட்ட அகம்பாவத்தை ஒழித்து காட்டுங்கள். வெளித்தோற்றத்துக்கு சாத்விகனைப் போல் நடிப்பதில் பிரியங்கொண்டு உள்ளுக்குள் அகண்டமான விகற்பங்களை வைத்துக்கொண்டு ஒரு கணமும் அவமானத்தை பொறுத்து கொள்ள சக்தி இல்லாத வாழ்க்கை, இது அஞ்ஞானம் இல்லாமல் வேறு என்ன? உள்ளுக்குள்ளே கௌரவத்தையும் புகழையும் நாடுதல், காமமும் குரோதமும் உள்ளே பொங்கிக் கொண்டிருக்கும் போது வெளிப்பார்வைக்கு தியானத்தில் மூழ்கியவனைப் போல் நடித்தல், இது அஞ்ஞானம் இல்லாமல் வேறு என்ன? உள்ளே ஆத்ம நஷ்டத்தை தரும் செயல்கள் நிரம்பியிருப்பதால் நற்செயல்களும் ஆத்ம விசாரத்திற்கும் மனதில் இடமில்லாமல் ஒழுக்கமற்ற வாழ்க்கை, வெளியுலகத்திற்கு பிரம்ம நிஷ்டையுள்ளவன் போல் நடிப்பு, இது சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அஞ்ஞானம் அன்றோ? பாபா, கிருபையால் கனக்கும் மேகமாகிய தேவரீர் தங்களுடைய அருள்மழையை பொழிந்து என்னுடைய அஞ்ஞான தீயை அணைத்து விடுங்கள். நான் அவ்விதம் அவ்விதம்தான் தன்னியனாவேன். எனக்கு ஞானத்தை பற்றிய உபன்யாசம் தேவையில்லை. என்னுடைய இமாலய அஞ்ஞானத்தை அழித்து என்னை கிருபையுடன் நோக்குங்கள். அந்த கடைக்கண் பார்வையில்தான் என்னுடைய சுகமும் பூரணமான திருப்தியும் இருக்கின்றன. சாயி பிரேமையும் கருணையும் நிரம்பியவர். நானாவை நிமித்தமாக வைத்து உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்கும் கீதையின் விசேஷ அர்த்தத்தை அளித்தார். கீதை பகவானின் திருவாய்மொழி. ஆகவே அது முக்காலத்திற்கும் பிரமாணமான சாஸ்திரம். அதை ஒருபோதும் லேசாக எடுத்துக் கொள்ளலாகாது. உலகியல் வாழ்வில் மூழ்கி போனவர்களுக்கும் ஜீவன் முக்தர்களுக்கும் இரு வகையினருக்குமே சாஸ்திரம் என்ன சொல்கிறது என்பது தேவையில்லை. சாஸ்திரங்களும் முக்தியை நாடுபவர்களுக்காகவே உண்டாக்கப்பட்டிருக்கின்றன. உலக விஷய பாசங்களால் பிணைக்கப்பட்டிருக்கிறேனே, எப்பொழுது நான் அவற்றிலிருந்து விடுதலை பெறுவேன் என்று சொல்லி துடிக்கும் முமுஷுக்களை கரையேற்றுவதற்காகவே சாஸ்திரங்கள் ஏற்பட்டன. அவ்வகையான உண்மையான பக்தரை கண்டதும் ஞானியர் இரக்கத்தால் உந்தப்பட்டு ஏதாவதொரு சாக்குப்போக்கை கண்டுபிடித்து அவருக்கு சுலபமாக உபதேசம் செய்வர். இறைவனும் குருவும் பக்தனுடைய ஆளுமையில் இருக்கின்றனர். பக்தனுடைய மங்களத்தையே சிந்தையிற்கொண்டு அவனுடைய சங்கடங்களை எல்லாம் தம் தலைமேல் ஏற்றுக்கொள்கின்றனர். சாயியின் விசித்திரமான செயல்முறை பற்றிய கதை இன்னொன்றை இப்பொழுது சுருக்கமாக சொல்கிறேன். எவரும் அறியாதவாறு ஒரு பெரிய நிர்மாண திட்டத்தை ஆரம்பித்து விட்டார் சாயி.
வேலை சிறியதோ பெரியதோ காரணம் எப்பொழுதுமே சொல்லப்படவில்லை. வேலை மாத்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும். ஒரு வார்த்தையும் யாருக்கும் சொல்லப்படவில்லை. திட்டம் இயல்பாக நேர்ந்தது போல் ஆரம்பிக்கப்படும். திட்டத்தின் மூல காரணமோ பெயரோ எவருக்குமே தெரியாது. அதற்கு நேர்மாறாக எல்லார் மனதிலும் சம்பந்தமே இல்லாத காரணம் பதிய வைக்கப்படும். வாய்ப்பேச்சு வீரன் எதை சாதிப்பான்? வெறும் கர்ஜனை செய்யும் மேகம் என்ன மழையை கொடுக்கும்? இப்பழமொழிக்கு நேரிடை அனுபவத்தை அளிப்பது போலவே பாபா செயல்பட்டார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.